Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கீரை அடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இட்லி அரிசியும் கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு இது மூணுத்தையும் சேர்த்து நம்ம நல்லா 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கணும். இந்த கேப்பில் நம்ம அப்படியே கொஞ்சம் கீரை அப்படியே உருவிடலாம். இப்போ 3 மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இது தேவையான ஒரு 5 மிளகா போட்டுக்கோங்க. உங்களுக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் கரெக்டாக 5 மிளகா போட்டிருக்கோம். அப்புறம் கொஞ்சமாக சோம்பு போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அப்புறம் தேங்காவும் நல்லா போட்டுக்கோங்க. போட்டு அரைச்சதுக்கப்புறம் மாவு இப்படி தான் இருக்கும். அப்புறம் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து நிறையா கீரை போடுங்க. ஏன்னா இது கீரைனால நிறையா போட்டுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்படிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் லைட்டாக கிளறிட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கரெக்டாக 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து இப்போ கிளறி விடுங்க. எவ்வளோ நல்லா எல்லா இடத்துலையும் மசாலா போகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை ஊற்ற போகலாம். நல்லா ஊறட்டும், ஒரு 20 மினிட்ஸ் ஆகட்டும். இப்போ கொஞ்சம் ஆச்சு. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ ரவுண்ட் ஷேப்பில் நல்லா ஊற்றிட்டு சுற்றி வரைக்கும் அப்படியே ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டுட்டு அப்படியே நம்ம திருப்பி போடலாம். இது வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால் நான் முன்னாடியே வெந்துடுச்சு. ஸோ லைட்டாக திருப்பி போட்டுக்கோங்க. 2 சைடும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக விடுங்க. இது நல்லா வெந்தால் மட்டும் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. நல்லா வேக விடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு நல்லா வேகணும். இப்படி தான் வெந்திருக்கும். சக்கரை தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை வெறுமாவே சாப்பிட்லாம். 2 சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். ஸோ கைஸ், இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.